Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி. எப்போதுமே சரி, கன்னிராசிக்கிற மாதிரி யாரும் சுறுசுறுப்பா இருக்க முடியாது. எப்படி இவங்கள மாதிரி யாரும் சுறுசுறுப்பா சிந்திக்க முடியாது கன்னிராசியை பொறுத்தவரை. ஒரு ஆக்டிவிட்டா பேசுவாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணலாம், எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டேலண்டான குணம், ஒரு அறிவாட்டான குணம். ஒரு இடத்துல இவங்க இருக்கிறாங்கன்னா அந்த இடம் அப்படியே கலகலப்பா இருக்கும் கன்னிரை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த உச்சமான அதிசார கிரக பெயர்ச்சி நல்லா பாருங்க. உச்சமான அதிசார கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நாலாம் பாதத்துல அவர் பெயர்ச்சியாகி உச்சமாகிறார். அப்ப இது யோகமா அல்ல அவயோகமா? உங்களுக்கு எப்போதுமே யோகம் தான் ராஜா. ஏன்னா அவர் பதினோராம் இடத்துல போய் உச்சமாகிறாரு, அசைக்கவே முடியாது கன்னிராசியை பொறுத்தவரை. எப்படி அசைக்க முடியாத அளவுக்கு உங்க அமைப்பு நல்லா, உங்க ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கு நல்லா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இப்ப பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நேரம் தான் இந்த ஐம்பது நாள். அக்டோபர் பதினெட்டு டிசம்பர் ஆறு, கரெக்டா ஐம்பது நாட்கள் உங்களுடைய சரியான டைம் பார்த்துங்க. கன்னியை பொறுத்தவரை எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே யோகம்தான். இன்னுமே உங்களுடைய பிறவியே யோகமான ஒரு பிறவியாக மாறக்கூடிய நேரம் தான் இந்த உச்சமான அதிசார கிரக பெயர்ச்சி. ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை, ஏன்னா உங்களுக்கு குரு எத்தனா வீட்டு அதிபதி தெரியுமா? நாலாம் வீட்டு அதிபதி. அதாவது கோச்சாரத்துல நாலுல என்னென்னங்க இருக்கு? வீடு இருக்கு, இடம் இருக்குது, உங்களுடைய அம்மா இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயம் எல்லாமே நாலாம் இடம் தான். நல்ல ஒழுக்கமான குணம் நாலாம் இடம் தான். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு. இவர் நல்ல ஒரு கெட்ட வரணும்னா நாலாம் இடத்தை பார்த்தா சொல்ல முடியும். அதுக்கெல்லாம் அதிபதி குரு பகவான் வர. அடுத்து பாருங்க, உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி? ஏழாம் வீட்டு அதிபதி.
கணவன், உங்களுடைய கணவன் மனைவியை காட்டக்கூடிய கிரகம் ஏழு தான். ஏழு துணைவர், துணைவர்னாவே ஏழாம் இடம் தான். பொதுமக்களுடைய சேவை, நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை எல்லாமே ஏழாம் இடம் தான். பெரிய அளவுக்கு படிப்புகளில் ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கணும், அந்த ஏழாம் இடம் நல்லா இருக்கும். பொதுமக்களுடைய சேவைகள் எல்லாருக்கும், அரசியலுக்கு ஏழாம் இடம் வேணும். இது எல்லாமே ஏழாம் இடம் வரும். அந்த இடம் போய் உச்சமானது பதினோராம் இடம் உச்சமானா என்ன ஆகும்? சரியாந்திர நேரம் அசைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை பார்க்கறது யாருன்னா கன்னி ராசி தான். இதை எழுதியே கொடுத்துடலாம் ஐம்பது நாளுக்குள்ள. ஏன்னா இவங்களுக்கு வேலையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, சனி பகவான் கண்ட சனிங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, அடுத்து ஆஹ் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல ஒரு பிரச்சனை, நிறைய ஒரு குடும்பத்துல ஒரு வில்லங்கமான ஒரு காலகட்டத்தை பார்த்தது, எல்லாமே ஒரு சிரமத்தை நிறைய பார்த்தது யாருன்னா கன்னி ராசி தான். கேட்டு பாருங்க, படிப்பு கல்வி சரியா அமையல, வேலை உத்தியோகம் சரியா அமையல, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தீங்க, எல்லாமே ஒரு சிரமமா சந்திக்கக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் கிடைச்சிருக்கும், நல்ல வேலை பார்த்துருப்பீங்க, வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரிட்ட ஒரு சில பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, தொழில்ல ஒரு சரியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது, லாப வருமானத்துல ஒரு சில சிரமத்தை கொடுத்திருப்பாரு, ஒரு மன உளைச்சல், நிறைய அலைச்சலுக்கு உள்ளாயிருப்பீங்க. இது எல்லாமே மேக்சிமம் நான் சொன்னது இந்த மூணு மாசத்துக்குள்ள முன்னாடி நடந்திருக்கும். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் கண்டிப்பா கேட்டு பாருங்க, இருந்திருக்கும். இந்த செப்டம்பர் மாசம் முடியக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஏன் இப்ப உச்சமான குரு உங்களுக்கு நல்லா யோகத்தை கொடுக்கணும், அவர் நேரா அஞ்சாம் இடத்தை பாக்குற எடுத்தவொடனே என்ன சொல்றாருன்னா, உங்க ஆசையை நான் அஞ்சாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு நல்லா ஸ்தானம் சொல்லுவாங்க. அவர் ஏழாம் பார்வை எங்க கொடுக்குற மூணாம் இடத்தை பாருங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண தடை இந்த ஐம்பது நாளுக்குள்ள இருக்கவே இருக்காது. நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் எத்தனை பேருக்கு மேல் படிப்பு பட்ட படிப்புலாம் படிக்கணும்னு ஆசை இருக்குது? கண்டிப்பா இருக்கணுமே உங்களுக்கு. நீங்க எங்க வேணாலும் போய் படிங்க, படிப்புகளில் அதிகமாக ஒரு மதிப்பெண் எடுக்கிறது நீங்க தான் இருப்பீங்க. படிப்புகளில் பெரிய லெவலுக்கு போறது நீங்க தான் இருப்பீங்க. இந்த உச்சமான குரு அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். இப்ப ஏதோ நகை வாங்க போறீங்க, இது கன்ஃபார்ம் நடக்கும். ஏதோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒருத்தர் கொடுத்துறீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு அந்த பணம் கிடைக்காம இருந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா, அப்படியே இழுபறியா இருந்துகிட்டே இருப்பாருங்க, அந்த பணம்னா கிடைக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் இப்ப இருக்கும் பாருங்க, இழுபறியா ஒரு கேஸ் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இப்போ ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவாரு. அந்த ஐம்பது நாளுக்குள்ள நீங்க கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். எப்படிப்பட்ட வழக்கங்களையும் ஒரு தீர்ப்பு கிடைச்சிரும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல கண்டிப்பா நடக்கும். இப்போ இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். வழக்குகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா அமையும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுங்கிற நிறைய எத்தனை பேர் பிளான் பண்ணிருக்கீங்களோ கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும். என்ன காரணம் எதை வச்சு சொல்றீங்க? வெளிநாடு ஏன் வெளிநாடை மட்டும் நீங்க மெயினா ஃபோக்கஸ் பண்றீங்க? நல்லா பாருங்க, சனி பகவான டைரக்டா வேலை உத்தியோகஸ்தானத்தை பதினோராம் ஒரு ஒன்பதாம் முறையா சனி பகவானை பாக்குறாரு. அதெல்லாம் வெளிநாடு யோகத்தை அள்ளி கொடுக்க போறாரு. கண்டிப்பா போய் தான் ஆகணும். அங்க மிகப்பெரிய வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு நீங்க பண்ணி தான் ஆகணும். இங்கே வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகத்துல நல்லா ஒரு கொடுப்பார். மெயினா கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் இப்ப கடன் உங்களுக்கு குறைஞ்சிருங்க. கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. தொழில் பண்றவங்க ஜாதகம் பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சரியான வெற்றி கிடைக்கும் பாருங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி லாட்ரி லாட்ரின்னு எடுக்கணும்னு ஆசை இருக்கும்ல, எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க, பெருங்குண்ட பணம் வரும். ஒண்ணு இடம் மூலமா கா வருங்க, இடம் பூமி மூலமா வரும், இல்ல சொத்து மூலமா வரலாம், இல்ல லாட்ரி யோகமா நிறைய பேருக்கு நிறைய பேர் கிடைக்கலாம். அப்ப அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். நம்ம ஜாதக பதம் பண்ண வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். ஏன்னா பதினொன்னுல குரு, பொன் பொருள் நகை சேமிப்பு லாட்ரி யோகம் சூப்பரா இருக்கும். மெயினா அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல இருக்காங்க பாருங்க, அவங்க சூப்பரா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க அப்படிங்களா, அவங்க நல்லா இருக்கும். கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, I T I field, commission agency, real estate business, uniform போட்டு வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த உச்சமான குரு அதான் சொல்லல, பயங்கரமான லெவல்ல உங்க கொண்டு வைக்கும். நீங்க எதையுமே கவலைப்படாதீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கவலைப்படாம படிங்க. அரசாங்க வேலை எழுதுறோம் கண்டிப்பா எழுதுங்க. அரசியல் வாழ்க்கைலாம் பாருங்க, சரியான வெற்றியா கிடைக்கும் பாருங்க. சரியான யோகம், எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. கன்னிராசி இவங்களை யாருமே இப்ப தோற்கடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி வரும். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், இல்ல ஒழுக்கமான குணம், நல்ல டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றியா வருது. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அரசியல் அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், தொழில் உத்தியோக மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு உச்சமான கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு லெவலுக்கு கொண்டு போயிருங்க. பொருளாதாரத்தையும் வருமானத்திலையும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பயங்கரமான ஒரு ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அவங்க பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து இந்த கற்பனை கலைத்துறையில வேலை பார்க்குறவங்க, உணவுத்துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க எதிர்பாராம ஒரு வெற்றி கிடைக்கும் பாருங்க. அஸ்தனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல ஒரு தொழில இன்க்ரீஸ் பண்ணி போறது, நல்ல ஒரு நீங்க நினைச்ச ஆசையை நிறைவேற்றக்கூடிய காலம் தான் அந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். நீங்க எது வந்தாலும் சரி சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு யோகம் வருது.
மெயினா பாருங்க, இந்த கட்டிடத்துறை, கலைத்துறை, படிப்பு கல்வி, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்குங்க. மெயினா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். சித்தனத்துல வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.